Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிக்கு வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிக்கு மகாசனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 17.5.2024 வெள்ளிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 4ஆம் நாள். இன்றைய திதி காலை 10:55 வரை நவமி திதி, பின்பு தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் பூர நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், பின்பு உத்திராட நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 10:30 மணிலிருந்து 12 மணி வரை. குளிகை காலம் 7:30 மணிலிருந்து 9 மணி வரை. யமகண்டம் 3 மணிலிருந்து 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை, மாலை 4:30 மணிலிருந்து 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, மேஷ ராசியை பொறுத்தவரை இன்று மிக மிக சிறப்பாக இருக்கு. 5ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு சிக்கல்களை, பல்வேறு பிரச்சனைகளில், பல்வேறு வம்பு வழக்குகளை கொடுத்தாலும் சூரிய பகவான் மனையேறி சந்திர பகவான் பயணம் செய்வது சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமையில் சில சில பிரச்சனைகள் தான் இருக்குமே ஒழிய மிகப்பெரிய பிரச்சனை இருக்காது. பங்காளியுடைய உறவில் இருந்த சண்டையெல்லாம் தீரப்போகுது, வராத சொத்தெல்லாம் வரப்போகுது. வாக்குவாதங்களோடு நல்ல விஷயங்கள் நடைபெறும் ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளை பயன்படுத்திக்கணும். மேஷ ராசிக்காரர்கள் இந்த நல்ல நாளில் சொத்து பிரச்சனையை தீர்த்து பங்காளி உறவை வலுப்படுத்தும் ஒரு அற்புதமான தெய்வம் பழனி மலையில் அருள்பாலிக்கக்கூடிய, கீழே அருள்பாலிக்கக்கூடிய திரு ஆவணங்குடி முருகனை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பங்காளி உறவு வலுப்படும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷபராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்துல சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இந்த நாள் கணவன் மனைவி ஒற்றுமையில் சில அலைச்சல்கள், வியாபார விஷயமாக பயணம் மேற்கொண்டால் பயணம் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமாக இருக்கணும். பயணத்தால் முழு வெற்றி கிடைக்காத சூழல் கூட வந்துடும். ஆனால் எதிர்காலத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வந்து அலைச்சலாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதால அலைச்சலை குறைத்துக் கொள்ளணும், திட்டமிட்டு செயல்படணும். இல்லைன்னா வந்து வெயிலில் போய் அலைஞ்சு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு புலம்பக்கூடிய சூழல் நிலவிடும். இந்த நல்ல நாளில் ரிஷபராசிக்காரர்கள் மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு செய்யணும். பழனி மலையில் அருள்பாலிக்கக்கூடிய போகரை மனசில் நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மிதுன ராசிக்கு தொட்டது கிடைக்க போகுது, விட்டது கைகூட போகுது. மிதுன ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சி, பயிற்சி, பயணம். இந்த இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்து அதிகார பதவி, அதிகாரத்தில் இருப்பவர்களோடு நட்பு, நீண்ட நாட்களாக அதிகார விஷயத்தில் கிடைக்கக்கூடிய லாபம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகர் மனசில் நினைச்சிட்டு இந்த பயணத்தை தொடங்கும் போது பயணம் ஒரு வெற்றிகரமான பயணமாகவும் லாபகரமான பயணமாகவும் சில செலவுகளோடு கூடிய லாபகரமான பயணமாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. கடகராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரனாக சந்திர பகவான் பயணம் செய்கிறார். குரு பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் பகை பெற்று பயணம் செய்கிறார். கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே தந்தையால் லாபத்தை அடையாதவர்கள். தந்தையால் லாபத்தை அடையாதவர்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுப்பதற்காகவே இந்த வைகாசி மாதத்தில் சூரிய பகவான் பகை பெற்று அமர்ந்து குரு பகவானோடு சேர்ந்து பயணிக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. அதே சமயத்தில் அஷ்டமத்து சனி காலத்தில் சில கஷ்டங்கள் வரதான் செய்யும் என்பதை புரிந்து கொள்ளணும். வீடு மண்மனை யோகம், பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்றம், கணவன் மனைவி ஒற்றுமையில் சிக்கல், இது எல்லாம் இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் கடகராசிக்காரர்கள் கடகராசியின் தெய்வமாக இருக்கக்கூடிய திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அள்ளி கொடுக்கும் அகிலாண்டேஸ்வரி அருளால் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. சிம்ம ராசிக்கு ஜென்மத்திலே பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் சில பதவி ரீதியாக சில தொல்லைகளை தரதான் செய்வார். அலுவலகத்தில் மேலதிகாரிகளோடு சில சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மண்மனையில் சிக்கல் வரும், கணவன் மனைவி ஒற்றுமையில் சிக்கல் வரும். அப்போ சிக்கல் சிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூழலில் நாகப்பட்டினத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சிக்கல் சிங்கார வேலரை போய் பாருங்கள், அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்யுங்க. இன்று கண்டிப்பாக சிக்கல் சிங்கார வேலா போற்றி அப்படின்னு ஒரு 54 முறை சொல்லிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சிக்கல் சிங்கார வேலர் அருளால் சிக்கல் இல்லாத வெற்றி காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. கன்னிராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்து சில விரய செலவுகளை தருவார். ஆனாலும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல இருந்து அவரோடு சூரிய பகவான் பகை பெறும்போது தந்தை வழியால் லாபம் அடையாத கன்னிராசிக்காரர்களுக்கு லாபம் கிடைக்கும். தந்தை வழி சொத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வமே எங்களுக்கு தெரியல, குலதெய்வத்தை வழிபட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தை தேடி சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்வு அமையும். இந்த நல்ல நாளில் கன்னிராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டு செய்யும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள், துலா ராசியை பொறுத்தவரை அஷ்டமத்தில் குரு இருக்கிறார். அவரோடு சேர்ந்து சூரிய பகவான் பகை பெற்று பயணம் செய்யக்கூடிய நாள். ஆனாலும் சந்திர பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதால, சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதால சனீஸ்வர பகவானும் சந்திர பகவானும் லாபத்தை கொடுத்து குரு கொடுக்கக்கூடிய தொல்லையிலிருந்து விடுதலை செய்வார். சூரிய பகவான் பகை பெற்றிருக்கிறதால நெருப்பால் கண்டம் வருவதற்கு நெருப்பு தொழில் இருப்பவர்கள் கொஞ்சமாக சுட்டுக்கிற மாதிரி சூழல் வந்துடும். வெயிலில் அலையிற மாதிரி ஒரு சூழலை கொடுத்துருவார். நிதானமாக செயல்படணும். கண்டிப்பாக வெயிலில் போய் தான் ஆகணும் அப்படின்றதை திட்டமிட்டு செயல்படும் போது வீண் அலைச்சல்கள், வீண் மன உளைச்சல்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். இந்த நல்ல நாளில் துலாம் ராசிக்காரர்கள் ஷீரடியில் அருள்பாலிக்கக்கூடிய சாய்பாபா மனசு நினச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. சந்திர பகவான் சூரியன் மனையேறி பயணம் செய்கிறார். 7ஆம் இடத்துல குரு பகவானோடு சேர்ந்து சூரியனும் பயணம் செய்யக்கூடிய இன்றைய நாள் தந்தை வழி உறவால் மறைமுக லாபம், தந்தை வழி உறவில் இருந்த சிக்கல்கள் தீரும், அதிகாரமாக பதவி கிடைக்கும். மறைமுகமாக அதிகார பதவி கிடைப்பதற்கு ஒரு சிலர்கிட்ட அதிகாரம் செலுத்தி வாயால் வென்று காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சண்டை போட்டாவது இன்னைக்கு நீங்கள் சாதித்து காட்டிடுவீங்க. அதிகாரத்தின் மூலியமாக சாதித்து காட்டக்கூடிய இந்த நல்ல நாளில் அதிகார நந்தீஸ்வரர் மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை 6ஆம் இடத்துல குரு பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாளில் சூரியன் மனையேறி சந்திர பகவான் பயணம் செய்யும் போது தாய் தந்தை உறவில் சில கசப்புகளை ஏற்படுத்துவார். மாணவ மாணவிகள் பள்ளியில் சேருவதற்கான அலைச்சல்களை கொடுப்பார். கல்லூரியில் சேர காத்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தங்களுக்கு தேவையானதை கல்லூரியை தேர்ந்தெடுக்க முடியாமல் சிரமப்படக்கூடிய சூழல் கூட உருவாகிடும். திறன் தேர்வுக்கு தயாராகக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் சில சிக்கல்களை தருவார்கள். அதுமாதிரி இந்த காதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்காரர்கள் சில சிக்கல்களை அவமானங்களை ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். இந்த நல்ல நாளில் தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருப்பட்டூரில் அருள்பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் மனசு நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது பிரம்மபுரீஸ்வரர் அருளால் அனைத்து சுகங்களும் கிடைக்கும் நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. மகர ராசிக்கு தொட்டது துலங்குது. அதே சமயத்தில் மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய குரு பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் பகை பெற்று பயணம் செய்யக்கூடிய இன்றைய நாளில் சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தாய் தந்தையால் லாபம், நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த உறவுகள் ஒன்று சேர்வது, நீண்ட நாட்களாக அடைக்க முடியாத கடன்கள் அடைப்பது, வருமானம் பெறுவது, வாழ்க்கையில் வசந்தம் வீசுவது, இப்படியாக நல்ல செய்திகள் நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த நல்ல நாளில். ஈரோடு சென்னிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு சந்திர பகவான் வலுவாக பயணம் செய்கிறார். அதே சமயத்தில் குரு பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் பகை பெற்றிருக்கிற இந்த நாளில் சில இடையூறுகளோடு நல்லது நடக்கும். பல சிக்கல்கள் இருந்தாலும் நல்ல விஷயங்கள் தேடி தேடி நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குது. உறவுகளோடு பகைகள் இருந்தாலும் நன்மை நடைபெறும். கணவன் மனைவி ஒற்றுமை சீராகும். ஆன்மீக பயணத்தின் மூலியமாக சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் அருள்பாலிக்கக்கூடிய மரகத நடராஜ பெருமான மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ஆன்மீக பயணத்தின் மூலியமாக அன்பின் மூலியமாக சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மீன ராசிக்காரர்கள், மீன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீன ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துல சூரிய பகவானோடு சேர்ந்து பயணிக்கிறார். சூரியன் மலையேறி பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான். தந்தை தாய் உறவால் லாபம், வீடு மண்மனை லாபம், பொருளாதார லாபம். அதே சமயத்தில் ஏழரை சனியில் இருக்கிறதால லாபம் முழுமையாக கைக்கு வராது. சில கசப்பான நினைவுகள், கசப்பான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசிக்காரர்கள் கழுவுறம் இல்லை நழுவுறம் இல்லை மாதிரி அனைத்தையும் கடந்து வந்துட முடியும், பயப்படாதீங்க. இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ஏகாம்பரேஸ்வரர் அருளால் ஏகபோக வாழ்வு கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரக்காரர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க. அடுத்தவங்களோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. வாகனத்தில் போகும்போது பார்த்து போங்க. எரிபொருள் இருக்கா, காற்று நிரப்பப்பட்டுள்ளதா, இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பொறுமையை காத்துருங்க. வாயால் வம்பு வந்துடும். அதேமாதிரி தீயால் கண்டம் வருவதற்கு, வெயிலில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறதுக்கான சூழல் இருக்குது. அவசியம் ஏற்பட்டால் மட்டும் கொடை பிடித்து கொண்டு நடக்க பழகுங்க. இன்றைய நாள் சந்திராசிலிருந்து விடுபட்டு அத்தனை சுகங்களும் கிடைப்பதற்கு கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகர் பெருமான மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராசிலிருந்து விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு இன்று பூர நட்சத்திரம். பொதுவாகவே இந்த பூர நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டுங்க. அப்படின்னா ஆண்டாளுடைய நட்சத்திரம். ஆண்டாள் என்ன பண்ணாங்கன்னா, சூடி கொடுத்த சுடற்கொடியால், அதாவது இறைவனுக்கு அணிவித்துக்கக்கூடிய மாலையை தான் போட்டுக்கொண்டு அதுக்கப்புறம் இறைவனே தான் கணவனா வேண்டும் என்று காத்திருந்து போராடி அந்த மாலையை இறைவனுக்கு அணிவித்து சூடி கொடுத்த சுடற்கொடியால் என்று காத்திருந்து மனித பிறவியாக எடுத்த ஆண்டாள் இறைவனை மணந்த ஒரு அற்புதமான நட்சத்திரம் ஆண்டாளுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அதுவும் வெள்ளிக்கிழமையில வருவது சிறப்பு. பூர நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக அந்த வெள்ளிக்கிழமையில ஆண்டாளை போய் பாருங்க. வெள்ளிக்கிழமையும் பூர நட்சத்திரமும் சேர்ந்து வர இந்த நாளில் ஆண்டாளை தரிசனம் செய்தால் திருமணம் கண்டிப்பாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் விவாகரத்து வரை சென்ற ஜோடி கூட திருப்பி சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி நான் 40 வயசு ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகலை, நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாதவர்களுக்கு கூட வெள்ளிக்கிழமை பூர நட்சத்திரத்தில் வரக்கூடிய இன்றைய நாளில் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் ஆண்டாளை போய் வழிபட்டு ஆண்டாளுடைய பாசுரம் சொல்லி ஆத்மார்த்தமாக அவளை வழிபடும் போது காத்திருந்து நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதமான ஜோடி உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைய காத்திருக்கு. கண்டிப்பாக அனைவரும் ஆண்டாள் தரிசனம் செய்து இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளும் போது இன்றைய நாள் திருமண வாழ்வுக்கு வித்திடும் ஒரு அற்புதமான நாளாக அனைவருக்கும் அமையும். Vplay YouTube channel நேயர்கள் ராசி பலன்களை பார்த்தோம். இதில் ஒவ்வொரு நாளும் கோவில்களை குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்கோம். அவரவர்களுக்கு ஏற்ற தெய்வங்களை குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்கோம். அவற்றையெல்லாம் குறித்து வைத்துக்கொண்டு அவற்றை பின்பற்றி அவற்றின் மூலியமாக இன்னல்களை தவிர்த்து நற்பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். Vplay YouTube சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து Vplay YouTube சேனலில் வந்து கொண்டே இருக்கும். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.